எகிப்திலே கர்த்தர் யாரையாவது இஸ்ரவேலரை அழித்தார்னு பைபிள்ல இருக்கா? இல்ல. ஏன்னா எகிப்துல அழிஞ்சான்னு வைங்களேன், அவன் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்காது. எகிப்துல அழிஞ்சானா முடிஞ்சது. ஆனா எங்க கொண்டு வந்து பனிஷ்மெண்ட், அவர் பனிஷ்மெண்ட் எகிப்துல பனிஷ்மெண்ட் பார்வோனால கிடைச்சது. வனாந்தரத்துல பனிஷ்மெண்ட் யாரால கிடைச்சது தெரியுமா? கர்த்தரால. சங்கீதத்துல இருக்க, அவர்கள் கேட்டதை கொடுத்தார்கள், அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார் அப்படின்ட்டு. நீ போதண்டா வாழ்த்த மோசையே சொல்லுவார்ல, நீ போதும் வா. எகிப்து எகிப்துல டீல் பண்ணது வேற, வனாந்தரத்துல டீல் பண்றது வேற. இந்த காற்று ஒரு பக்கம் தண்டனையாக தான் இருக்கும், ஒரு பக்கம் சிலதெல்லாம் அடிச்சுட்டு போறது போல தான் இருக்கும், ஒரு பக்கம் எடுத்துட்டு போறது போல தான் இருக்கும். ஆனா இதுல என்ன இருக்கிறதுன்னா காட்ஸ் வே, தேவனுடைய வழி. நம்ம நினைக்கிறதே கிடையாது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய வழி. ஜனத்தை வழக்காடுகையில் மட்டாய் அதனுடைய வழக்காடு கொண்டல் காற்றடிக்கிற நாளிலே கடுங்காற்றினால் அதை என்ன செய்கிறார் தெரியுமா?
விலக்கி விடுகிறார்.
விலக்கி போடுகிறார். ஒரு கடுங்காற்றை அனுப்புகிறார், ஒரு கடினமான சூழ்நிலை அனுப்புகிறார். என் ஜனமாகிய குமாரத்தை நான் எந்த வேறு எந்த பிரகாரம் நடத்துவேன்? உபத்திரவத்தின் குகையிலே உன்னை நான் தெரிந்து எடுத்தேன். கடுங்காற்று. இதனால் என்ன உண்டாகிறது? ஒன்பதாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகையால் அதனால் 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 அவர் அடிக்க அனுப்புறார் பாருங்க, ஒரு கடுங்காற்று, ஒரு கடினமான சூழ்நிலை.
ஆகையால் அதனால் யாக்கோபின் அக்கிரமம் நிக்கிரகம் நிக்கிரகம் பண்ணப்படும்
அதனால் யாக்கோபின் அக்கிரமம் நிக்கிரகம் பண்ணப்படும்.
நிக்கிரகம் பண்ணப்படும்
இதனுடைய ரிசல்ட் தான் ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும்.
வரும்.
ஆண்டவர் அனுமதித்த சுழல் காற்று பெருங்காற்றினால் உண்டான நஷ்டத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிற சில உள்ளங்களுக்கான தீர்க்க தரிசன வார்த்தை இது. உனக்கான நஷ்டத்தின் காற்று மட்டுமல்ல, இதிலே கர்த்தருடைய வழி இருக்கிறது. இந்த பெருங்காற்றிலே கர்த்தருடைய வழி இருக்கிறது. இந்த சுழல் காற்றிலே நம்புறவங்க மட்டும் கர்த்தருக்கு மகிமை. இழப்பை மட்டும் பார்த்து, நஷ்டத்தை மட்டும் பார்த்து, வேதனையை மட்டும் பார்த்து, சோதனையை மட்டும் பார்த்து ஆமென் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் இப்படி ஒரு காற்று அடிக்குது, அடிக்கு மேல அடி காற்று அடித்துக் கொண்டே இருக்கிறது. ஆமா, எத்தனை போராட்டம், எத்தனை சேதங்கள்.
எத்தனை சேதங்கள். ஹalleluya, ஆமென். எத்தனை சேதங்கள். கர்த்தர் எனக்கு தருகிற வார்த்தை, இதுல இருக்கிற நஷ்டத்தை நீ ரொம்ப பார்த்துட்ட, இழப்ப நீ ரொம்ப பார்த்துட்ட, வேதனையை நீ ரொம்ப பார்த்துட்ட, சோதனையை ரொம்ப பார்த்துட்ட, எழும்ப முடியாம இதன் ஒரு பக்கத்தை மட்டும்தான் நீ பார்த்துட்டு இருக்கிற, இதன் மறுபக்கத்தை நீ பார்க்க போகிறாய். ஓ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த பெருங்காற்றின் நோக்கத்தை அறிய போகிறாய். இந்த சுழல் காற்றின் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஒரு பெருங்காற்று, ஒரு மெதுவான தென்றல். நம்ம எதை விரும்புவோம்? நம்ம எப்படி பாடுவோம் தெரியுமா? மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலோ எனக்கு. சரி, எல்லாருமே அதை தான் விரும்புவோம். ஆமென். அதாவது இன்னும் நிறைய பாடுவோம். அதுல ஒரு மழையும் தோராதிருந்திட்டில்லா, ஒரு காற்றும் அடங். இதுதான் நம்பிக்கை. ஏ, உன் வாழ்க்கையில காற்று நிக்கும்பா. நம்ம காத்து நிக்கிறது இல்ல, இந்த காற்று அடிக்கும் தெரியுமா, அது நிக்கும், அதுங்கிறது நம்பிக்கை. புயலுக்கு பின் ஆமா, இதெல்லாம் வந்து நமக்கு ஹோப்பு கொடுக்குது. ஆனா ஆண்டவர் ஏன் இந்த புயல், ஏன் இந்த பெருங்காற்று வாழ்க்கையில? ஆமா, ஒரு பெருங்காற்று திடீர்னு அடிக்கும் பாருங்க, திடீர்னு அடிக்கும். கஷ்டப்பட்டு கூரை எல்லாம் போட்டிருப்பாங்க, அடிக்கிற அடியில கூரையை காணாது. எத்தனை ஏன் இதுல ஒரு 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 பக்கத்துல இருக்கிற நஷ்டத்தை மட்டும்தான் நம்ம, அதாவது ஒரு பக்கம் தான் நம்ம பார்த்திருக்கிறோம். இதுதான் அப்படியே கண்ணை வந்து திறக்க வைக்குது. அதாவது மொத்த பக்கமும் முடிஞ்சுன்னு நினைக்கிறோம். ஒரு காற்று அடிச்சதுல ஒரு மரம் விழுந்து, ஒரு மரம் முறிஞ்சு கூரையில விழுந்ததும் மொத்த பக்கமும் முடியுதுன்னு நினைக்கிறோம். ஒரு காற்று, ஒரு இழப்பு, ஒரு நஷ்டம் எல்லாம் வந்தது மொத்த மொத்த பக்கம் அல்ல, ஒரு பக்கம் தான் நீ பார்த்திருக்கிற. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வர நீ ஒரு பக்கம் தான் பார்த்திருக்கிற, இதன் மறுபக்கத்தை பார்க்க போகிறாய்.